Hello friends, welcome to Srinivas kitchen.
இப்போ இந்த ஸ்வீட் கார்னை நல்லா பொழு பொழுன்னு உதுத்தி சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஒரு 2 நிமிஷம் இதை போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு இப்படி வடிச்சிருங்க. வடித்து ட்ரை பண்ணி வச்சுருங்க. ட்ரை பண்ணி வச்சுட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நம்ம கிறிஸ்பி கார்ன் இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறோன்னா 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு,
சோளக்கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த கார்ன் எவ்வளவு இருக்குங்கன்னா அரைப்படி, அரைப்படினா அரை கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க.
கிலோவுக்கு அரைப்படியில் ஒரு கைப்பிடி அளவு ஜாஸ்தியாக இருக்கும். பச்சரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன்.
அரை படினா அரை லிட்ரு பால் வாங்குறீங்களா, அதில் வந்து அரைப்படி. அரை கிலோனா அந்த பால் வாங்குற படியிலிருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு கை.
இதை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கிட்டு
இந்த கார்னோட ஒட்டி நல்லா பைண்ட் ஆகணும்.
நல்லா வந்து அந்த கார்னோட பைண்ட் ஆகணும். பைண்ட் ஆகலைன்னா கொஞ்சம் வாட்டர் எடுத்து நல்லா தொளிச்சு விட்டுக்கோங்க. மாவு கோட்டிங் பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. தண்ணி தொளிச்சு ஒட்டுற மாதிரி நல்லா கோட் பண்ணி விடுங்க, எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி. உப்பு 1/4 டீஸ்பூன், கூடவோ குறைச்சோ அப்படி. இப்போ வந்து 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள். இதை நல்லா கலக்கி விட்டு மறுபடியும் அதே மாதிரி கலக்கி விடுங்க. கலக்கி நல்லா ஒட்டுற மாதிரி பண்ணிடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து ஈரப்பதம் வந்துருச்சுன்னா ஒட்டிக்கும். செகண்ட் ட்ரிப்
2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க. அப்போ தான் கோட்டிங் நல்லா பிடிக்கும். கீழே மாவு வந்து போய் நின்றுக்கும். ஆனால் நம்ம நல்லா கலக்கி விட்டு ஒரே மாதிரி கோட்டிங் ஆகிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலக்கி வச்சுக்கணும்.
இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா கீழே வந்து நம்மளுக்கு பவுட்ரு மாதிரி நிற்கும் இந்த கார்ன்ஃப்ளவரு பச்சரிசி மாவெல்லாம். அதனால் இப்படி தண்ணி தெளித்து மறுபடியும் கலக்கித்தான் ஆகணுங்க. நல்லா கோட்டிங் பிடிக்கிற மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. மீடியம் அளவு ஆயில் காஞ்சோன்னா ஒன்று போட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்படி போட்டால் வெந்து மேலே வரணும். மீடியம் அளவு தான் ஆயில் காஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எடுத்துடலாம். இந்த கொதி அடங்கணுன்னு எடுத்துக்கலாம். கலக்கி விட்டோம்னா அந்த கொதி அடங்கிடுமல்லங்க. அப்போ எடுத்தோம்னா கிறிஸ்பியான கார்ன் கிடைக்கும் நம்மளுக்கு.
எண்ணெய் அளவாக தக்காளி வந்துடும். எடுத்து போகிறது.
பாருங்க, கொதி அடங்கணுன்னு நம்ம எடுத்துடலாம். ஜல ஜலன்னு நல்லா வெந்துடும். பாருங்க, கொதி அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி அளவளவாக போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கிறிஸ்பியாக வெந்த பின்னாடி நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் வந்து என்ன பண்ணணுன்னா இதுக்கு வேணுங்கிற மசாலா போட்டுக்கலாம். சீரகத்தூள் 1 teaspoon, pepper half teaspoon, pepper half teaspoon, chaat masala half teaspoon,
தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன்.
இப்போது இதுதான் சாட் மசாலா. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், லெமன் வந்து ஆஃப் மூடியில் கொஞ்சம் பாதி புழிஞ்சால் போதுங்க. ஏன்னா சாட் மசாலாவிலேயே புளிப்புத்தன்மை இருக்குது. அதனால லெமன் கொஞ்சமாக புழிஞ்சால் போதுங்க. லைட்டாக புழிஞ்சு விட்டு அவ்வளோதான். இப்போ நல்லா குலுக்கி விட்டு ரெடி ஆயிடுச்சு. Crispy corn ரெடி ஆயிடுச்சு.
என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.